நண்பர்கள் கையிலையும் ஜனங்க கையிலையும் நாளைக்கு எட்டாம் தேதி டிசம்பர்.
உங்கள் கையில தான். நீங்க தான் ஃபர்ஸ்ட்ல இதை பார்த்துருக்க, புறத்து வெளியேந்து நீங்க தான் பார்த்துருக்க ஃபர்ஸ்ட்ல.
ஆமா, அண்ட் ஒரு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த இந்த படத்துல இருக்கிற அந்த அஹ், நுணுக்கமான அந்த சில ட்விஸ்டும் சில விஷயங்கள் எல்லாம் இங்கேருந்து வந்து அஹ், அது அது லீக் ஆகாம இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் ரெஸ்பான்ஸ்.
அஹ், பணிவா கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் நாளைக்கு ரிலீஸ் எட்டாம் தேதி. And I really hope all the best for our film. And உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய பிளெஸிங்ஸ் எல்லாமே தேவை. உங்க சப்போர்ட் ரொம்ப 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 தேவை. நன்றி, நன்றி, நன்றி.
Thank you.
Sir, நீங்க ரெண்டு ரெண்டு
இல்லை, இது நம்ம ஃபர்ஸ்ட் படம் தான். ஒரு ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். அந்த மாதிரி எல்லாமே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க தான் ஜட்ஜ் பண்ணணும். என்னாலும் நீங்க சப்போர்ட் தான் நமக்கு வேணும். ஆஹ் இது ஒரு டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அவர் சொல்ல மாதிரி. டூ லாக்டவுன்ஸ் எல்லாமே போட்டு இப்போ ரிலீஸ் ஆகும்போது ஒரு சைக்ளோனும் வந்திருக்கா. இப்போ என்ன வரும் தெரியாது. ஆனாலும் ஆஹ் நல்லா பண்ணி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் இது ஆஹ் பண்ணி வச்சிருக்கேன். Thank you, அவ்வளோதான். நீ எல்லாரும்
இவர் கையில ஆக்சுவலா ஒரு ப்ரொடியூசரா இவர் கையில நிறைய முடிவு அவ அவர் கையில தான் இருந்தது. இது இந்த ரெ- ரெண்டு லாக்டவுனுக்குள்ள வந்து எது வேணாலும் எந்த முடிவு வேணாலும் எடுத்திருக்கலாம். ஆனா ஒரு தியேட்டர் ரிலீஸா தான் இருக்கணும்னு சொல்றது வந்து கண்டிப்பா இவங்கள மாதிரி சத்தியமா ப்ரொடியூசர்ஸ் வந்து எல்லா டீமுக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு ஆஹ், ஆஹ், வேண்டிக்கொள்கிறேன்.
தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் தான் நினைச்சேன்.
ஏன்னா சத்தியமா சொல்றேன், ஆஹ், ர- நான் எ- நினைச்சு பார்க்கவே இல்லை. ஏன்னா ஒரு டைம்ல வந்து இந்த படம் இனிமே நடக்குமா நடக்காதா, சரி ஷூட்டிங் முடிஞ்சிச்சு, இப்ப எப்படி வந்து நம்ம இதை ரிலீஸ் பண்ண போறோம் அப்படிங்கறத எல்லா விதமான ஒரு அஹ், சந்தேகங்களும் இருந்தது டீமுக்குள்ள டீமுக்குள்ள. பட் ஆனா நிஜமாவே வந்து அதுல உறுதியா நின்று ஒத்த காலம் இது தியேட்டருக்கு தியேட்டர் ரிலீஸா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அதே முடிவுல நின்று இன்னைக்கு இந்த நாள் நான் பாக்குறேங்கிறது ஒரு பெரிய விஷயம் எனக்கு. ஸோ நம்ம எல்லாருக்கும் நம்ம டீமுக்கு ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Sir படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா படத்தை டைட்டில் வந்து ரஜினி வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் அவர் பெயர் அது ஓகே. ரஜினி ரசிகர் வந்து அவ்வளோ ஒரு கொடூரமான விஷயத்த பண்றாங்க. ரஜினி ரசிகர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க, ஒத்துப்பாங்களா படத்தை? ஏத்துப்பாங்களா?
இது வந்து ஒண்ணும் இல்லைங்க, ஒரு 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 அதாவது ஒரு அதாவது
அவர் ரஜினி ஃபேன் தான் சின்ன வயசு.
ஃபேன் தான் சார்.
படத்துல கேரக்டருங்கிறது ஆஹ்
இப்ப என்னன்னா, நான் ஒரு ரஜினி ஃபேன் சரிங்களா? நான் அவ்வளவு கொடூரமா இருந்தேன்னு வச்சுங்களேன், அது அடுத்தப்ப எங்களை பாக்குறவங்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க, ரஜினி ஃபேன் தான் இருப்பாங்கன்னு ஒரு கண்டினியூட்டி வரும்ல.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
இல்ல ஆ,
எல்லாம் வச்சு பேசுங்க.
இல்ல நீங்க இல்ல அதாவது இது முதல்ல இது ஒரு கற்பனை, இது ஒரு ஃபிக்ஷன், ஒர்க் ஆஃப் ஃபிக்ஷன்.
நீ- நீங்க
அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி பாதிச்சிருச்சுன்னா அதை எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிறது ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டர் அதோடைய ரியாக்ஷனை காமிச்சிருக்காங்களே தவிர வேற எந்த விதமான ஒரு நெகட்டிவிட்டியும் வந்து அது சார் பேருக்கு வரக்கூடாதுங்கிறதா எங்களுடைய ஒரு ஆஹ், விருப்பம்.
அவ்வளவு பெரிய அந்த கட் அவுட் வந்து கீழே சாயிற மாதிரி இருக்காது. அதெல்லாம்
ஆமா, அது அது அதான் ஒரு ஒரு ஒர்க் ஆஃப் ஃபிக்ஷன்ல ஒரு சில விஷயங்கள் வந்து அது ஒரு ஒரு மாதிரியா அமையும். அதை எப்படி நம்ம எது அது எப்படி ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறோங்கிறத ஒண்ணு இருக்கு. அவரே வந்து ஆக்சுவலா அவர்தான் அந்த ஒரு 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 சீனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியும் இருக்கு. அது வந்து கண்டிப்பா நீங்க சொல்ற சென்டிமெண்ட்ஸுக்கு கண்டிப்பா எஸ், நீங்க சொல்றது வந்து ஆஹ், சில பேர் யோசிப்பாங்க அப்படி. பட் எது எந்த விதத்திலையும் வந்து அது நெகட்டிவா காட்டணுங்கிறது வந்து நம்மளுடைய விருப்பம் கிடையாது.
சரி சார், இப்போ ரஜினி சார் ரஜினி சார் பேரை பயன்படுத்துறீங்க இல்லையா?
இந்த மூவி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் யாருக்காச்சும் உங்களோட
ரஜினி சார் பேரை பயன்படுத்துறீங்க, அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா? அதை பத்தி சென்சார் என்ன சொன்னாங்க அதை தானே சொல்லுங்க.
இது அது
சாரோட வீடியோ கிளிப் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. சாரோட போட்டோ தான் இருக்கு. அது ஒரு ரஜினி ஃபேனா இருந்த கேரக்டர் தான், அந்த மாதிரி தான்.
போட்டோ இருக்கு. இல்ல, ரஜினி படமே ஆரம்ப பாஷா அதுக்கு முன்னாடி வந்து தர்பார் உள்ள காட்டுறீங்க.
ட்ரீட்மெண்ட்ல ம்
அதுக்காக தான் சென்சார்ல ஏதாவது அதை பத்தி கேட்டாங்களா? உங்ககிட்ட கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்களா இல்லையா?
இல்ல, கிளீனா தான் போயிருக்கு.
நல்லா கிளீனா தான் போயிருக்கு. இது யூஏ சர்டிபிகேட்டும் வாங்கி கிளீனா தான் போயிருக்கு. ஆஹ் ரொம்ப கோரமாவும் எதுவும் ஒன்றும் காமிக்காம ஓரளவுக்கு வந்து அந்த த்ரில்லர் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வரைக்கும் வந்து அந்த ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் இதோட டார்கெட்டு. எல்லா எல்லாரும் தான் டார்கெட்டு ஜனங்கள்ல. ஸோ
சார், இந்த மூவியை டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் யாருக்காச்சும் ஸ்க்ரீன் பண்ணிருக்காங்க?
தெரியல, ஐ மீன் ஏன்னா இப்போ இருக்கிற நடக்கிற அத்தனை இந்த இந்த புயல் நடந்திருக்கு, ஆஹ் எல்லா விதமான தடங்களும் வந்திருக்கு.
இல்ல இல்ல
ஸோ இந்த ஒரு நேரத்துல இந்த இந்த சில தடங்கள்ல வந்து இந்த இந்த ஸ்கிரீனிங் நடந்ததே எனக்கே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ இது வரைக்கும் அது மாதிரி இன்னும் நடக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க பார்த்தா நல்லா இருக்கும்.
சார் சொல்லுங்க சார், படத்துல வர முக்கால்வாசி சீன் ரஜினி சார் தான் வராரு. அவர்கிட்ட படம் போட்டு காட்டுற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா? ஒருவேளை கேட்டாருன்னா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பா,
கண்டிப்பா we love to.
இல்ல, நீங்க போய் கேட்கணும் இல்ல அவர்கிட்ட,
கண்டிப்பா.
நானே ஒரு ரஜினி ஃபேன் தான்.
பாக்குறீங்களா சொல்லிட்டு கேட்கணும் இல்ல, கேட்டீங்களா?
இல்ல கண்டிப்பா. அதுல முதல்ல அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும். அது ஒரு ஒரு தொடர்பு இன்னும் ஏற்படலன்னு நினைக்கிறேன். நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம். அவர் பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷம்.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸை வந்து இன்னும் அப்யூஸ் பண்ற மாதிரியே நம்ம காட்டிடுச்சு. பட் அவங்களுக்கு கவர்மெண்டே நிறைய அப்ரூவல் எல்லாமே. ஸோ இதை திரும்பவும் நம்ம பேக் போற மாதிரி இருக்கு.
இல்ல, டிரான்ஸ்ஜெண்டர் அந்த மாதிரி அப்யூஸ் பண்ண மாதிரி எதுவும் இல்லை. அது அந்த
இல்ல போலீஸ் எல்லாம் அப்யூஸ் பண்ண மாதிரி அப்படியா?
இல்ல, அதனால தான் அவர் ரிவெஞ்ச் எல்லாமே பண்ணியிருக்கு.
சார், மலையாளத்துக்கு மம்முட்டி ஃபேன்ஸை மாத்துறீங்களா இல்ல
டிரான்ஸ்ஜெண்டர்.
மலையாளத்துக்கு மம்முட்டி ஃபேனா அங்கே ரஜினி?
மலையாளத்துல இதே நேமா சார் ரஜினிக்கு?
இல்ல இல்ல, இதுதான் சென்னையில தான் கதை நடந்துட்டு இருக்கு.
போலீஸ் வந்து அப்யூஸ் பண்ற மாதிரி ஒரு கூட்டம். இப்ப எந்த போலீஸுமே இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து இப்படிதான் இருப்பாங்கன்னு ஒரு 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 மனநிலையோட மூவியே பண்றாங்க. இப்ப நீங்களும் இந்த மனநிலையோட படம் பண்றீங்களா? இல்லாட்டி டெம்ப்ளேட் ஃபைலா? இப்படிதான் போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ்னா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டப் தான் படம் பண்றீங்க.
இல்ல, இவர் இவர் பண்ற அது ஒரு போலீஸ் கேரக்டர் தான். ஆனா பிளாஷ்பேக்ல தான் ஒரு போலீஸ் கேரக்டர் அந்த மாதிரி, அது ஒரு வில்லேஜ்ல தான்.
பல பேர் பல விதத்துல இருப்பாங்க.
அது ஆளுக்கு
அதாவது அதாவது வேற ஒண்ணும் இல்லைங்க. அஹ் நான் சொல்றது வந்து எவ்வளவு இதுல சரி தவறுங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் மனசார நான் பேசுறேன். ஒரு சில கூட்டத்துல எந்த ஆர்கனைசேஷனா இருக்காரோ, எந்த ஒரு எந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு குரூப் சார்ந்த ஒரு ஆளா இருந்தாலும், எந்த அது ப்ரொஃபஷனா இருந்தாலும், எந்த ஒரு இதுவா இருந்தாலும், ஒரு சில பேர் அந்த ஒரு ஆர்கனைசேஷன் இல்ல மத்தவங்களுடைய பேரை கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் கொடுக்கறதா மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அதே கூட்டத்திலே நிறைய நல்ல பேரும் இருப்பாங்க. ஆனா சில பேர் வந்து அந்த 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 ஒரு மத்தவங்களுக்கு வந்து the rest of the people will be always labelled.
எல்லாமே இமேஜினேஷன், எல்லாமே இமேஜினேஷன் தான்.
எல்லாம் இமேஜினேஷன் தான். ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து சில பேருக்கு வந்து ஒரு ஒரு ஆஹ் இந்த மாதிரியும் இருக்காங்க. நான் வந்து ப- பண்ண போலீஸ் கேரக்டர்ஸ் மாதிரியும் இருக்காங்க, பால் செல்வராஜ் மாதிரி. ஸோ எல்லா விதமான ஆளுங்க இருக்காங்க, நாலு ஆட்களும் இருக்காங்க. ஆஹ் சில பேர் நல்லவராங்க, ந- நல்லவங்களா இருக்காங்க, சில பேர் வந்து நேர்மையா இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி கொடூரமா இருப்பாங்க, சில பேர் வந்து நேர்மையா இருக்காங்க. அதுதான் காட்டு காட்டியிருக்கோம். போலீஸ் அது போலீஸா இருந்தா யாரா இருந்தாலும் ரெண்டு பக்கமும் இருக்கு, அவ்வளவுதான். நன்றி, நன்றி, thank you.
Hero hero heroine character யாராவது வர வேண்டிய வாய்ப்பு இருக்கா?
அதான் இந்த இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஃப்ளைட்டு இதெல்லாம் பிரச்சனை எல்லாம் நடந்தது. இப்ப இப்பதான் ரன்வே திறந்திருக்காங்க போல இருக்கு. இவரே நேற்று ராத்திரி தான் வந்திருக்காரு அஹ் கஷ்டப்பட்டு. ஸோ எல்லாரும் ஒரு ஒரு திசையில இருக்கோம். அங்கேயும் ரிலீஸ் ஆக போறது so, நாளைக்கு அஹ் எட்டாம் தேதி. ஸோ அங்கேயும் அங்க அங்கே ஸ்க்ரீனிங்க்கும் சில பேர் வேணும் இல்லையா? ஸோ அதனால நம்ம இங்க இருக்கோம். ஆஹ் மிச்சம் மீதி காஸ்ட் க்ரூ எல்லாம் அங்க இருக்காங்க கேரளால.
மலையாளத்துல அதுக்கேற்ற மாதிரி வேற மாத்திருக்கீங்களா இல்ல சேம் தான் இருக்கு?
இல்ல, சேம், ஆல்மோஸ்ட் சேம் தான்.
ஆல்மோஸ்ட் சேம் தான்.
ரொம்ப நல்லா இருக்கு சார், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.